கடலூர் மேற்கு மாவட்டம் மங்களூர் வடக்கு ஒன்றியம் திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் மற்றும் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரம் கலைஞர் திடல் ஜா. ஏந்தல் கிராமத்தில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே ஜா. ஏந்தல் கிராமத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்களின் வழிகாட்டுதலோடு மங்களூர் ஒன்றிய கழக செயலாளர் அடரிதா சின்னசாமி தலைமையில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் KNT Shankar அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். திட்டக்குடி தொகுதி பொறுப்பாளர் சபாஷ் சந்திரசேகர், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சுகுணா சங்கர், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பாரதி ராஜா முன்னிலையில் தலைமை கழக சொற்பொழிவாளர் கோலம் தேவபாலன், இளம் சொற்பொழிவாளர் மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் சி.வே.க. வெங்கடேசன் சிறப்புரையாற்றினார். இதில் ராமதாஸ், பொன் வெங்கடேசன், மருதமுத்து சேகர், நிர்மல்குமார், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சிவகுமார் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
உண்மையா சொன்னேன், கார்ல உட்கார முடியல, பயங்கர வைப்ரேஷன் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, எங்க அப்பாவுக்கு ஒரு பயங்கர சென்டிமெண்ட் உண்டு. என்னன்னா, எப்ப சட்டமன்ற தேர்தல் நின்னாலும் அவர் சொல்ற முதல் ஒரு வார்த்தை, இது நான் வார்த்தைக்காக சொல்ல, ஒவ்வொரு முறையும் நடக்கிறதும் அதுதான். எல்லா தேர்தலையும் முதல் ஊரா இந்த ஜா. ஏந்தல் வச்சு இந்த கோயில வச்சுதான் நாங்க ஆரம்பிப்போம். நான் அண்மையில சொல்லிட்டு இருந்தேன் சென்னையில கூட என்னுடைய நண்பர்கள்ட்ட, இந்த முறை சட்டமன்ற தேர்தல் பணியை சீக்கிரமாவே ஆரம்பிக்கணும் அப்படின்னு. இந்த இடத்துல இருந்து சொல்றேன், இங்கிருந்து இன்னையிலிருந்து இந்த தேர்தல் பணியை தொடங்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அதே ஜாயந்தல்ல எங்க அப்பா தான் சொல்லுவாரு, ஜாயந்தல் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஊரு. அதாவது அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுல நான் ரொம்ப
இத்தனை கோடி மக்களுக்கு அப்படின்னு. ஆனா இப்ப நம்ம தலைவர் அந்த மகளிர் உரிமை தொகையை கொடுப்பவர் நம் தலைவர். வீட்டுக்கு ஒரு மகளிர். மீண்டும் நம் கழக ஆட்சி 2026 நம்ம அமைச்சர் மீண்டும் அமைச்சராக ஆக வேண்டும். 2026 மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே உங்களுடைய வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் அளிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.